இந்த கதை திருட்டில் உண்மையிலேயே சங்கர் இன்வால்வ் ஆனாரா? என்ன நடந்தது? தற்பொழுது ஏன் அமலாக்கத்துறை இதுக்குள்ள வந்தாங்க?
அந்த எந்திரனுடைய கதை திருட்டுதுன்னு சொல்லி ஆர்வ தமிழ்நாடன் அவர்கள் வந்து அவர் எழுத்தாளர், வசனகர்த்தா, பாடலாசிரியர், இப்படி மேடை பேச்சாளர் அப்படிங்கும்போது அவர் வந்து நக்கீரன் இதுலேயும் ஜுஜிபான்னு சொல்லிட்டு ஒரு ரைட்டப் ஒன்று பண்ணுறாரு. அப்புறம் ரெண்டாயிரத்தி ஏழில் அவருடைய சொந்த இதுலேயுமே வந்து அதை பிரசுரம் பண்ணுறாரு. ரெண்டாயிரத்தி பத்தில் எந்திரன் சங்கர் வந்து கதையை உருவாக்குறாரு. இப்போ ஆரவ் என்ன சொல்கிறாங்கன்னா, என்னோட கதையை திருடி சங்கர் பண்ணியிருக்கார் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இது அன்னைக்கே கூப்பிட்டு சின்ன சின்ன விஷயங்களில் சில விஷயங்களை பேசி அழகாக காம்ப்ரமைஸ் பண்ணியிருந்தாங்கன்னா ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இதில் வந்து எந்திரன் படத்தில் வாங்கின ரெமினேஷன் போக்குவரத்து அடிப்படையில் இந்த அசையா சொத்துக்களை வந்து ஒரு ஒரு பத்து புள்ளி பதினோரு லட்சம் வந்து பத்து கோடி ரூபாய் உள்ளதை வந்து இப்போ ஏடி வந்து லாக் பண்ணி வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட பதினாறு காட்சி அமைப்பில் வந்து ஒன்றா இருக்கிறதாகவும் ஒரு தகவல் வந்து வருது இந்த மேட்டரில். ஸோ அப்படி அடிப்படையில் பார்க்க போனால் அவருடைய கதை தான், ஆரோவுடைய கதை தான் அப்படின்னு இறுதி முடிவு வந்துட்டால் அமலாக்கத்துறை அதுக்குள்ளே உள்ளே வந்ததே கேட்டிங்கன்னா இந்த கதை இன்னொருத்தருடைய கதை, அவருடைய கதைக்கு சேர வேண்டிய ஒரு பணம் அது. குற்றம் நிரூபிக்கப்பட்டால் கண்டிப்பாக சங்கருக்கு வந்து சிறை தண்டனை வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதற்கு அடுத்த படம் வந்து அவர் வேல்பாரின்னு சொல்லிட்டு இருக்கார், அதெல்லாம் பண்ணவே முடியாது. குறைஞ்சது வந்து ஐநூறு கோடி ரூபாய் லிக்விட் கேஷ் வேணும், டேபிள் இருக்கணும், அப்போ தான் அந்த படமே பண்ண முடியும். அவருடைய மிகப்பெரிய ட்ரீம் அஜித்தை வச்சு பண்ணுங்கிறதான் இப்போ மிகப்பெரிய ஒரு ஆசையாக. வேல்பாறையில் கூட அஜித்துடைய கனவுல தான் இருக்கார். அதை
கிட்டத்தட்ட இரண்டு தோல்வி படங்கள், பெரிய தோல்வி படங்கள். அமலாக்கத்துறை ரைடு மூலியமா ஐ மீன் அது மீது சீஸ் பண்ணி வச்சிருக்காங்க சொத்துக்களை. இன்னொரு புறம் அந்த வழக்குடைய இறுதி தீர்ப்பு வருவதற்கான நேரம் அப்படிங்கும் பொழுது ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட சங்கருடைய திரை வாழ்க்கை முடிவுக்கு வந்து விட்டது.
ஆமாம், பிளாக் பேஜ் தான். அவருக்கு என்ன நஷ்ட ஈடோ கொடுத்து நைன் நஷ்ட ஈடெலாம் கேட்டாங்க, கொடுத்துருந்தா இந்த அளவுக்கு பெரிய விஷயம் வந்திருக்காது. பட் அதோட விட்டதனுடைய விளைவு தான் இன்றைக்கி சங்கர் வந்து.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட cinema journalist Dindugal Venkatesh sir இருக்காரு. சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன் சார்.
நடிகர் ரஜினிகாந்துடைய நடிப்பில் இயக்குனர் சங்கருடைய இயக்கத்தில் வந்த திரைப்படம் எந்திரன் திரைப்படம் மிக பெரிதளவில் பிரம்மாண்டமான வெற்றி. ஒரு எந்திரா அப்படின்னு அந்த பாட்டு இன்றைய இரவும் ஓடிக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட நான் ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கும்போது வந்த படம் சார். அப்போ தொடர்ந்து ஒரு வழக்கு, எந்திரன் வந்து ஒரு திருடப்பட்ட கதை, சங்கர் வந்து கதையை திருடி படம் எடுத்துட்டாரு அப்படின்னு ஒரு வழக்கு வந்தது. அந்த வழக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமாக கிட்டத்தட்ட நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். தற்பொழுது அந்த வழக்கின் அடிப்படையில் சங்கர் அவருடைய சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து புள்ளி பதினோரு கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை. என்ன நடந்தது? இந்த கதை திருட்டு உண்மைதானா? இந்த நீங்கள் என்ன சங்கரோட முன் அவருடைய இனிஷியல் ஸ்டேஜில் நிறைய அவரோட பயணிச்சிருக்கீங்க. அந்த கதை திருட்டில் உண்மையிலேயே சங்கர் இன்வால்வ் ஆனாரா? என்ன நடந்தது? தற்பொழுது ஏன் அமலாக்கத்துறை இதுக்குள்ளே வந்தாங்க? என்ன நடந்துகிட்டு இருக்கு சார்?
இல்லை தான் அந்த எந்திரனுடைய கதை திருட்டுதுன்னு சொல்லி ஆர்வ தமிழ்நாடன் அவர்கள் வந்து அவர் எழுத்தாளர், வசனகர்த்தா, பாடலாசிரியர், இப்படி மேடை பேச்சாளர் அப்படிங்கும்போது அவர் வந்து நக்கீரன் இதுலேயும் ஜுஜிபான்னு சொல்லிட்டு ஒரு ரைட்டப் ஒன்று பண்ணுறாரு. அதை அப்புறம் ரெண்டாயிரத்தி ஏழில் அவருடைய சொந்த இதுலேயுமே வந்து அதை பிரசுரம் பண்ணுறாரு. ரெண்டாயிரத்தி பத்தில் எந்திரன் சங்கர் வந்து கதையை உருவாக்குறார். அப்போது அவருடைய சொந்த கற்பனையில் வந்ததா இந்த இதனுடைய அடிப்படையில் பார்த்துட்டு அவர் பண்ணாரா அப்படிங்கிறது வந்து சங்கருடைய பேச்சில் தான் அவருடைய முடிவு தெரிய வரும். இப்போ ஆரவ் என்ன சொல்கிறாங்கன்னா, என்னோட கதையை திருடி சங்கர் பண்ணியிருக்கார் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. இதை அன்னைக்கே கூப்பிட்டு சின்ன சின்ன விஷயங்களில் சில விஷயங்களை பேசி அழகாக காம்ப்ரமைஸ் பண்ணியிருந்தாங்கன்னா ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நீ விடாமுயற்சிக்கு பிரேக் டவுனுக்கு வந்தது மாதிரி இவ்வளோ சிக்கல் வந்து தான் கடைசியில் ரிலீஸ் ஆச்சு. அதே மாதிரியே வந்து எந்திரனையும் கூப்பிட்டு அவர் கொஞ்சம் பேசி, பட் உங்களுக்கு உங்களுக்கு சிம்டம்ஸ் இருந்தாலும் எனக்கு வந்து நாலு உருவானதுன்னு விஷயத்தை ஏதோ ஒன்று பேசி ஈஸியாக பண்ணி காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்கலாம். அவர் எதுவும் பண்ணலை. என்னோட கதையை தான் சங்கர் அப்படின்னு சொல்லி தெளிவாக சொன்னார். அவர் கேஸ் போட்டார். கேஸ் போட்டு உயர்நீதிமன்றத்தில் போது எக்மோர் கோர்ட்டில் வந்து உயர்நீதிமன்றம் போய் இப்போ கேஸை கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷ போராட்டத்துக்கு பிறகு இப்போ கேஸ் வந்து ஹை வோல்டேஜ் மாதிரி அப்படியே ரொம்ப சூடாக போயிட்டுருக்காது. இதில் வந்து எந்திரன் படத்தில் வாங்கினருடைய அந்த கதைக்கு வாங்கினருடைய ரெமினேஷன் போக்குவரத்து அடிப்படையில் அந்த அசையா சொத்துக்களை வந்து ஒரு ஒரு பத்து புள்ளி பதினோரு லட்சம் வந்து பத்து கோடி ரூபாய் உள்ளதை வந்து இப்போ ஏடி வந்து லாக் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இப்போது வந்து இனிமேல் அவர் வந்து என்னென்னா இதை வந்து காம்ப்ரமைஸ் இனிமேல் பண்ணவும் முடியாது, இதை அட்டன் பண்ணி தான் ஆகணும். கிட்டத்தட்ட பதினாறு காட்சி அமைப்பில் வந்து ஒன்றா இருக்கிறதாகவும் ஒரு தகவல் வந்து வருது இப்போ மேட்ரு தான். ஸோ அப்படி அடிப்படையில் பார்க்க போனால் அவருடைய கதை தான், ஆரோவுடைய கதை தான் அப்படின்னு இறுதி முடிவு வந்துட்டால் சங்கருக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கல் இருக்குது. ஸோ அது இது சீட்டிங் மாதிரி போய்டும் இல்லைங்களா, இன்னொருத்தருடைய அந்த மூளையை திருடி நம்ம யூஸ் பண்ணது மாதிரி ஆகிடும் அது. ஸோ அது மிகப்பெரிய தவறு தான் அது. இனிமேல் இது எந்த வகையில் வந்து சங்கர் ட்ராவல் பண்ணி போக போகிறாங்கிறது மிகப்பெரிய ஒரு கொஸ்டின் மார்க்காக இருக்குது, அவருக்கே இருக்காது. இதனுடைய தீர்ப்பு இறுதி தீர்ப்பு வந்தால் தெரியும் வரதை. பட்டு படம் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி. இது கலாநிதி மாறன் அவர்களையும் மிங்கிள் பண்ணாங்க. அப்புறம் அவருக்கு ப்ரொடியூசர் தான் அப்படிங்கிறதுல வந்து இதுலேருந்து கேஸை வந்து விலகிட்டாங்க மேட்டரை. ஸோ இப்படி எல்லாமே பண்ணாலும் இந்த கதை இவருடைய பேர் போட்டார் இல்லையா, ரிட்டன் டைரக்டட் பை சங்கர்னு போட்டது தான் இப்போ ஒரு வந்து ஒரு சிக்கலே. அது இந்த சிக்கலை எப்படி சங்கர் தீர்க்க போகிறாரு அப்படிங்கிறதா ஒரு இது கேஸ் தீவிரமாக இருந்துகிட்டு இருக்காது. அது
இப்போ கேஸ் வந்து ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக நடந்துக்கிட்டு இருந்தாலும் தற்பொழுது அமலாக்கத்துறை இதன் உள்ளே எப்படி வந்தாங்க? ஏன்னா ஒரு தவறான ஒரு விஷயத்தின் மூலமாக பணம் சேர்த்தல் அல்லது ப சட்டவிரோத பண பரிவர்த்தனை மாற்றங்குள்ள அமலாக்கத்துறை வருவாங்க. பட் இந்த வகையில் இது வந்து இவரோட கதை இல்லை, இவர் வேற இன்னொருத்தருடைய கதைங்கும் போது அதுலேருந்து மணி ஏர்ன் பண்ணதுனால அமலாக்கத்துறை உள்ளே வந்திருக்காங்களா? தற்பொழுது இது அடுத்த கட்ட நடவடிக்கையாக என்னவாக இருக்கும்? சங்கர் வந்து ஒருவேளை சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலைகள்லாம் வரலாமா?
ஆமாம், குற்றம் சாட்டப்பட்ட அதனுடைய தீர்ப்பு அந்த மாதிரி தான் நான் வரும் உங்களுக்கு அதை. பட் இவங்க வந்து அமலாக்கத்துறை அதுக்குள்ளே உள்ளே வந்ததே கேட்டிங்கன்னா இந்த கதை இன்னொருத்தருடைய கதை, அவருடைய கதைக்கு சேர வேண்டிய ஒரு பணம் அது. ஆக்சுவலாக சொல்லப்போனால் இது தன்னுடைய கதை அப்படின்னு சொல்லி அந்த பணம் வந்து அவர் பெற்றுக்கொண்டது வந்து அதை அவரை அவரை ஏமாற்றி பண்ணது மாதிரி தானே ஒரு ஒரு நிகழ்வு இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ அதில் வந்து அடுத்தவனை ஏமாற்றி நீங்கள் வாங்கி அதில் சொத்துக்கள் சேர்த்துட்டீங்க அப்படிங்கிற முறையில் தான் உள்ளே வந்து இப்போ லாக் பண்ணியிருக்காங்க அதை. பட் இது வந்து குற்றம் நிரூபிக்கப்பட்டால் மேபி கண்டிப்பாக சங்கருக்கு வந்து சிறை தண்டனை வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பட் இது இனிமேல் அந்த கேஸை பொறுத்து கொஞ்சம் போக போக தான் தெரிய வரும்.
இப்போ அப்போ குற்றம் நிரூபிக்கப்பட்டால் சங்கர் சிறை தண்டனை வாய்ப்பு இருக்குங்கிறீங்க.
வாய்ப்பு கண்டிப்பாக வரும்ல.
ஏன்னா இப்போ அவருடைய சமீபத்திய படங்கள் வந்து பழைய பிரம்மாண்டத்தோடு அந்த பிரம்மாண்டம்ங்கிறது மட்டும்தான் இருந்துச்சு தவிர படத்தில் ஒன்றும் இல்லைன்னு பயங்கர கிரிட்டிசைஸ் ஆச்சு. இந்தியன் டூ ரொம்ப மிகப்பெரிய ஒரு டி டிசாஸ்டர் படம் ரொம்ப ட்ரோல் பண்ணி தள்ளிட்டாங்க.
எஸ்
கேம் சேஞ்சரும் ஒரு பெரிதளவில் தோல்வி படமாக மாறிடுச்சு. சங்கர் இரண்டு பெரிய தோல்விகளால் இரண்டு பெரிய ப்ரொடியூசர்கள் நடுரோட்டுக்கே வந்துட்டாங்க. அதனால் லைக்காவையும் இழுத்து முடியாச்சு, தில்ராஜும் திவால் ஆயிட்டாருங்கிற கதையாக போயிடுச்சு. இதனால சங்கருடைய திரை வாழ்க்கையே முடிவுக்கு வருதுங்கிற மாதிரி ஒரு செய்தி வந்தது. இதுக்கப்புறம் சங்கரை நம்பி யார் பணம் போடுவாங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்குள்ளேயே வந்துச்சு.
எஸ்
இந்த செய்தி ஒரு புறம், இப்போ அமலாக்கத்துறை, இரண்டும் சங்கருடைய திரை வாழ்க்கையை எந்த அளவுக்கு பாதிக்கும்?
கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் பாதிப்புகளாக இருக்குல்ல சார். ஏன்னா இப்போ லைக்கா நிறுவனம் வந்து மிகப்பெரிய பல கோடிகள், கிட்டத்தட்ட இரநூறு இரநூத்தம்பது கோடி ரூபா லாஸ். இதெல்லாம் தாங்கவே முடியாது. அடுத்து பார்த்தீங்கன்னா தில்ராஜ் தில்ராஜ் அங்கே வந்து நல்ல இன்ஃப்ளூயன்ஸ் செல்வாக்கு இருக்குது, பணம் வசதி இருந்தால் கூட அவரும் கிட்டத்தட்ட முந்நூறு கோடி ரூபா டோட்டல் லாஸ். ஸோ மிகப்பெரிய டிசாஸ்டர் ரெண்டுமே. தில்ராஜ் அடுத்து ஒரு படம் லோ பட்ஜெட்டில் பண்ணி வெங்கடேஷ் வச்சு அது முந்நூறு ரூபாய் கலெக்ஷன் பண்ணி ஓரளவு மூச்சு விட்றாரு. அங்கேயும் ரைடு போனாங்க, தில்ராஜ் வீட்டிலே ரைடு போச்சு. இவ்வளோ பணம் எங்கேருந்து வந்தது, எப்படி படம் பண்ணீங்கன்னா அந்த கேள்வி மேலே கேள்வி வரிசையாக வருது. எப்பவுமே அரசாங்கத்தை வந்து யாருமே ஏமாற்றக்கூடாது. இருக்கிற ஃபேக்ட் என்ன, பத்து ரூபா வருதா மூணு ரூபா இன்கம் டேக்ஸ் கட்டணுமா, மூணு ரூபா கட்டிடணும். ஏழு ரூபாவில் நீங்கள் ராஜா மாதிரி வாழலாம் இல்லையா? இதில் பாதி கருப்பு பணம் வாங்கி பாதி ஒரிஜினலை வச்சுக்கிட்டு அது எத்தனை நாளைக்கு நிம்மதியாக முடியும்? தூக்கம் வராது இல்லையா? ஸோ அதனால் வந்து பெரிய இழப்புகள் சங்கர் அவர்களால் வந்து லைக்காவும் தில்ராஜ் பேனரும் ரொம்ப திணறிட்டு இருக்காங்க இன்றைக்கி சொல்ல. அதற்கு அடுத்த படம் வந்து அவர் வேல்பாரின்னு சொல்லிட்டு இருக்கார். அதெல்லாம் பண்ணவே முடியாது. குறைஞ்சது வந்து ஐநூறு கோடி ரூபா லிக்விட் கேஷ் வேணும், டேபிளில் இருக்கணும். அப்போ தான் அந்த படமே பண்ண முடியும். ஆர்டிஸ்ட் யார் வருவான்னு தெரியல. ஏன்னா அவர் வந்து நம்மளுக்கு இருக்கிற கேரியரை ஸ்பாயில் பண்ணிடுவாங்களா? ஏன்னா ஒரு காலத்தில் கொடிக்கட்ட பிறந்த டைரக்டர், பல வெற்றிகளை குமிச்சவர். பிரம்மாண்டம்னா அது சங்கர் தான் அப்படிங்கிற அளவுக்குலாம் இருந்தது. அதே பிரம்மாண்டம் நீ கேம் சேஞ்சரில் வச்சு கதையெல்லாம் பிரம்மாண்டத்தை குமிச்சு டோட்டலாக காலி பண்ணார். இந்திய டிவியும் காலி பண்ணார். ஸோ கமலுடைய மார்க்கெட் டோட்டலாகவே வாஷ் அவுட் பண்ணார் அதை. ஸோ இப்படி இருக்கிற காலத்தில் வந்து இன்றைக்கி வந்து சங்கரை நம்பி ஒரு ப்ரொடியூசர் வர்றதுக்கு இரநூறு சதவீதம் வாய்ப்பு இல்லை. எந்த ஆக்டர்ஸ் வர்றதுக்கும் வாய்ப்பே கிடையாது. அவருடைய மிகப்பெரிய ட்ரீம் அஜித்தை வச்சு பண்ணுங்கிறதான் இப்போ மிகப்பெரிய ஒரு ஆசையாக இருக்குது. வேல்பாறையில் கூட அஜித்துடைய கனவுல தான் இருக்கார் அதை. ஏன்னா அஜித் வந்து அன்றைக்கே ஒரு படம் ஜீன்ஸ் நம்ம ஆல்ரெடி பேசின மேட்ரு தான். ஜீன்ஸு அஜித்துக்காக உருவாக்கி அது அவர் மிஸ் ஆகி போனால் இது வரைக்கும் அஜித் அவர் கான்டாக்ட் பண்ண முடியல. ஸோ இப்போ அஜித்தை எப்படியாவது போய் மீட் பண்ணி ஒரு கதையை சொல்லி படம் பண்ணணும்னு விரும்புகிறார். அஜித் அது இடம் கொடுப்பாரா அப்படின்னு கண்டிப்பாக ஒரு கேள்விக்குறி தான். ஸோ மில்லியன் டாலர் கேள்விக்குறி, வாய்ப்பு இல்லை கண்டிப்பாக.
இப்போ இப்போ கிட்டத்தட்ட இரண்டு தோல்வி படங்கள், பெரிய தோல்வி படங்கள், அமலாக்கத்துறை ரைடு மூலியமாக ஐ மீன் அது வந்து சீஸ் பண்ணி வச்சுருக்காங்க சொத்துக்களை. இன்னொரு புறம் அந்த வழக்குடைய இறுதி தீர்ப்பு வருவதற்கான நேரம் அப்படிங்கும் பொழுது ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட சங்கருடைய திரை வாழ்க்கை முடிவுக்கு வந்து விட்டது அப்படின்னு எழுத தொடங்கியிருக்காங்களே சார், ஒரு வாய்ப்பு இருக்கா? அப்போ
ஆமாம், பிளாக் பேஜ் தான். நம்ம வந்து எப்போவுமே வந்து நியாயமான ஒரு ஒரு வியூவில் போயிட்டோம்னா எல்லாருக்குமே நல்லது வரும்.
சங்கர் வந்து பிரம்மாண்டமான டைரக்டர் பேர் எடுத்து அவருக்குன்னு ஒரு வேல்யூபிள் இருக்குது, எல்லாமே இருக்குது. இதை வந்து அப்பப்போ ஏதோ சின்ன சின்ன விஷயங்கள் நடக்குது. இப்போ ஒன் டூ நைன் தான் கதையே, பத்தாவது போடும்போது திரும்பி வந்து ஜீரோ செகண்டோ பதினொன்று போடும் ஒன்று ஒன்று தூக்கி போட தான் கதை பண்ணணும். பட் சாயல் அடிக்கலாம், அது ஒன்றும் தவறு கிடையாது. ஆனால் அதை வந்து நியாயமான முறையில் வந்து ரைட்டுப்பா, நான் பண்ணின நான் கற்பனையில் பண்ணின ஒரு விஷயம் வந்து அது உன்னோடதில் இருக்குது அப்படின்னா வந்துருச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணி அவருக்கு என்ன நஷ்ட ஈடோ கொடுத்து, அன்னைக்கு நஷ்ட ஈடெலாம் கேட்டாங்க, கொடுத்துருந்தா இந்த அளவுக்கு பெரிய விஷயம் வந்திருக்காது. பட் அதோட விட்டதனுடைய விளைவு தான் இன்றைக்கி சங்கர் வந்து இந்த அது கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறமேலு இது வரவே வராதுன்னு நினச்ச ஒரு விஷயமா கூட இருந்திருக்கலாம் சங்கருக்கு. பட் என்னைக்கு இருந்தாலும் அந்த கேஸ் எதுவாக இருந்தாலும் அப்படி தூசி தட்டி விட்டு போயிட்டே தான் இருப்பாங்க, எடுத்துருவாங்க. அப்படி எடுக்கப்பட்ட ஒரு கேஸ் தான் இப்போ இது. இதற்கு முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா சங்கர் அவர்களுடைய ஃபஸ்ட்டு படம் ஜென்டில்மேன், அர்ஜு பெரிய hit, super duper hit.
ஆமாம், பெரிய ஹிட் படம்.
Arjun மிகப்பெரிய ஒரு பிரேக் அர்ஜுனுக்கு அந்த படம். கவுண்டமணி இவங்க காம்போவில் ஒரு ட்ராவல் பண்ணுறாங்க. கருப்பு பணம், இந்த கருப்பு பணத்தை இருக்கிறவன்ட்ட கொள்ளையடித்து படிப்பில்லாதவர்களுக்காக செலவு பண்ணி அப்படியே போகிறமான ஒரு ஒரு ட்ராவல் பண்ணியிருப்பாங்க. கதை அம்சத்தில் பார்த்தீங்கன்னா அதில் ஜுவல்ஸ் கொள்ளையடிக்கிறது, பேங்க் கொள்ளையடிக்கிறது, கருப்பு பணத்தை கொள்ளையடிக்கிறது. அதில் இன்ஸ்பெக்டர் சரண்ராஜ் வருவார். யார் இந்த கொள்ளையடிக்கிறவன் அப்படின்னு சொல்லி ட்ரேசட் பண்ணிட்டே இருப்பாங்க. கடைசியில் பார்க்கணும்னா இது அர்ஜுன் அப்படிங்கிற அளவுக்கு தெரிய வரும். இதுக்கடையில் வந்து அவர் பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி கேட்பாங்க. அதாவது ஊறுகாய் அப்பளம் போடுறது மாமி குரூப்பில் அப்படிங்கிற மாதிரி ஒரு காமெடியோட ஒரு மெசேஜ் சொல்லி இப்படி ஒரு பிஸ்னஸ் பண்ணுற ஒரு கேரக்டர். ஆனால் பார்த்தீங்கன்னா ராபின்ஹுட் மாதிரி இருக்கிறதெல்லாம் நைட்டில் அடித்து கருவு பணத்தை கொண்டு வந்து சேர்த்து விட்டு இது யார் யார் போது இப்படி ஒரு கேரக்டரில் ஜென்டில்மேன் ஒரு படம் பண்ணார், சூப்பர் ஹிட் படம். நீங்கள் அப்படியே கட் பண்ணிங்கன்னா ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் படம், கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் ஹீரோவை பண்ண படம். அவர் அதில் ஹீரோ, இதில் அர்ஜுன் ஹீரோ, சேம் கதை. ஸோ கருப்பு பணம்னு ஒரு படம்,
படம் பேரே கருப்பு பணம். ஆ
படத்து பேரே கருப்பு பணம். ஸோ கண்ணதாசன் ஹீரோ, பரபரப்பாக பேசப்பட்ட படம் அது. அதில் கண்ணதாசன் வந்து பெரிய கல்வி தந்தை, அப்புறம் அரசு மருத்துவமனை மாதிரி ப்ரைவேட்டில் அவருடைய தணிக்காச்சலம் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து மருத்துவமனை, வந்து அனாதை விடுதிகள், சின்ன குழந்தைகள் ட்ரஸ்ட்டு அப்படின்னு ஏகப்பட்ட அளவில் ஒரு ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனாக இருந்து அப்படி இருக்கிற ஒரு கேரக்டர். பார்த்தோன்னா கருப்பு பணம் அங்கங்கே கொள்ளையடிச்சிட்டே இருப்பாங்க ஒரு கேங். இது யார் அடிக்கிறா கண்டே பிடிக்க முடியலன்னு சொல்லி சண்முக சுந்தரம் அதில் வந்து இன்ஸ்பெக்டராக வருவார். இதில் சரண்ராஜா, அதில் சண்முக சுந்தரம். யார் யாருன்னு பண்ணும்போது அவர்னால படிக்கப்பட்டு பெரிய ஆளாக வந்து ஆட்கள் ஆனவங்க இந்த சண்முக சுந்தர இன்ஸ்பெக்டர், அப்புறம் ஜட்ஜாக வரக்கூடிய ஒரு நட்பு, இவங்கெல்லாம் கேங்கிறவங்க கண்டே பிடிக்க முடியாது. இந்த கருப்பு பணத்தை கொள்ளையடிக்கிறவர் கண்ணதாசன்.
அடித்து முடித்து கடைசியில் வந்து லாக் ஆயிடுவாங்க. ஆகும்போது பார்த்தோம்னா கண்ணதாசன் எல்லாம் ஷாக் ஆவாங்க. ஏன்னா அவருனால வந்து வளர்க்கப்பட்டவர்கள், படித்தவர்கள், இந்த பெரிய பெரிய வேலையில் இருக்கிறவர்கள் அப்படிங்கிற மாதிரி போகும்போது கண்ணதாசன் சொல்லுவார், நான் குற்றவாளி, சமூகத்துக்கு நான் பெரிய ஆள், ஆஸ்பத்திரி இருக்குது, காலேஜ் இருக்குது, பள்ளிக்கூடம் இருக்குது, ட்ரஸ்ட் இருக்குது, அனாதை விடுதிகள் இருக்குது, இத்தனை இருந்தாலும் நான் உங்களுடைய அரசாங்கங்களுடைய பார்வையில் குற்றவாளி அப்படின்னு சொல்லி அவரே அரெஸ்ட் பண்ணி நேராக போவாங்க. கடைசியில் கிளைமாக்ஸ் கோர்ட், கோர்ட்டில் ஜட்ஜி அவருடைய ஃப்ரெண்டு, என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது அங்கே ஒரு கேஸ் வரும். அப்போ அதுக்கு வந்து விளக்கம் கொடுப்பார், அப்படியே ஃப்ளாஷ்பேக், நான் யாருங்கிறத.
என்ன என்ன சார் லைட்டாக எடுத்து பார்த்தா சிவாஜி வாடையும் வருதே சார்.
<laughs> எஸ், கண்ணதாசன் என்ன பண்ணுவார்னா, நான் வந்து படிக்கணும்னு ஆசைப்பட்டேன், படிக்க முடியல, காலேஜில் சீட்டு கிடைக்கல, பணம் எங்கே பார்த்தாலும் பணம் பணம் பணம்னே இருந்தது, வசதி இல்லை, படிக்கணும்னு ஆசைப்பட்டேன், பணம் இல்லை. அப்போது ஒரு இடத்துல எங்கள் அப்பா வேலை செஞ்ச முதலாளிகிட்ட போய் நான் பேசலாம் போது அவருக்கு அது கட்டுக்கட்டாக பணம் வச்சு பீரோவில் உள்ளே வைக்கிறாரு. நான் படிப்புக்குன்னு பணம் கேட்டேன், எங்கள் அப்பா அதில் கூட பண்ணிக்கங்கன்னு சொல்லிட்டு, பணம்லாம் இல்லைடா போடா அப்படின்னாரு. அதான் என் கண்ணு முன்னாடி கட்டுக்கட்டாக பணத்தை உள்ளே வைக்கிறான், படிப்புக்கு கேட்டால் இல்லைன்னு சொல்கிறான். அப்படிங்கும்போது அந்த பணம் என்ன பண்ண, கருப்பு பணம். ஸோ கொள்ளையடிக்க ஆரம்பித்தேன். இந்த மாதிரி இருக்கிற பெரிய முதலாளிகிட்ட பூரா கொள்ளையடித்தேன். நான் நான் கொள்ளையடிச்சது பூராமே அவங்க வந்து அரசாங்கத்துக்கு எதிராக பதுக்கப்பட்ட பணம், ஸோ கருப்பு பணம். இவங்களால தான் நம்ம சமூகத்தில் விலைவாசி ஏறுது, அதாவது ஏழைகள் கஷ்டப்படுறாங்க, மக்கள் கஷ்டப்படுறாங்க, இனிமேல் படிப்புக்கு யாரும் கஷ்டம் வரக்கூடாதுன்னு காலேஜை கட்டினேன். ஸோ ஏழைகளுக்காக மருத்துவமனை கட்டினேன், அனாதை விடுதியில் கட்டினேன், எல்லாமே நான் பண்ணியிருக்கேன். பட் நான் செஞ்சது தப்பு தான், ஆனால் நான் அடித்தது பூரா கருப்பு பணம் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய கூட்டத்தில் இருக்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னா, நான் வந்து அனாவசியமாக யாரையுமே மக்களை டிஸ்டர்ப் பண்ணல, இல்லை என்னுடைய சொந்தம். இந்த பொண்ணு மிகப்பெரிய குற்றவாளின்னு சொல்கிறீங்களே, அந்த பொண்ணு யார்? என்னுடைய சொந்த மக. ஸோ அந்த கருப்பு பணத்தை அடிக்கிறதுக்கு நான் உருவாக்கின கேங் இது, மக்களுக்கு சமூகத்துக்கு நல்லது பண்ணணும்னு செஞ்சு அப்படின்றது மாதிரி ஒரு ஒரு கண்டென்ட்டில் கடைசியில் கோர்ட்டில் போய் முடிக்கும். அப்படியே கட் பண்ணிங்கன்னா இங்கே ஜென்டில்மேன் அர்ஜுன் படிக்க முடியல, வசதி இல்லை, அமைச்சர் காசு கேட்குறாரு அப்படின்னு நண்பன் இறந்து போகிறான். ஸோ இனிமேல் என்ன பண்ணலாம் போது நம்பியார் அவர் சாணக்கிய கூட அப்படின்னு ஒரு டைலாக் ஒன்று வரும், சத்திரியனை கூட சாணக்கியன்னு சொல்லிட்டு. ஸோ அதன் மூலம் வந்து அர்ஜுன் கொள்ளையடிக்க ஆரம்பிக்கிறார். அர்ஜுன் கொள்ளையடிக்கிற பணம் என்ன பார்த்தீங்கன்னா எல்லாம் கருப்பு பணம், பதுக்கப்பட்ட பணம், மந்திரிகள் பண்ணது பண்ணது ஸோ எல்லாம் ஏ டு இசட். இவன் யார் யாருங்கும் போது சரண்ராஜ் அவர் ட்ரேசட் பண்ணுவார். அதில் சண்முக சுந்தர கண்ணதாசனை பண்ணுவார், இல்லை சரண்ராஜ் அர்ஜுனை பண்ணுவார். இல்லை அர்ஜுன் வந்து கையால் அந்த கவுண்டமணி வச்சுருப்பார். அதில் கண்ணதாசன் வந்து சொந்த பொண்ணையே ஷீலா அதை வச்சு பிளான் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஈக்குவல் சப்ஜெக்ட்.
கருப்பு பணம் கதையும் ஜென்டில்மேன் கதையும் ஒரே கதை தான். பட் ஜென்டில்மேனில் என்ன ஒரே ஒரு புது விஷயம் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, ஃப்ளாஷ்பேக் வச்சுருப்பார். மனோரமா ஆட்சி அதில் ஃபயர் பண்ணி சாகிறது மாதிரி வருது. இந்த ஃப்ளாஷ்பேக்கு தான் அதனுடைய கண்டென்ட்டாக வந்து இதுக்கெல்லாம் காரணம் அர்ஜுன் கருப்பு பணத்தை அடித்து நான் பண்ணுறேன், கடைசியில் நான் காலேஜ் கட்டினேன், எல்லாம் பண்ணினேன். ஸோ கருப்பு பணத்தை எல்லாமே ட்ரஸ்ட்டு மூலம் வந்தது, எல்லாமே அஞ்சு ரூபா டொனேஷன் வாங்கி பண்ணேன்னு அர்ஜுன் ஆர்குமெண்ட் பண்ணி ஸோ முதலமைச்சர்ன்ற ஒரு கேரக்டர் மேலே அட்டாக் பண்ணுவார். ஸோ இப்படி ரெண்டையுமே பார்த்தீங்கன்னா ஈக்குவல் கதை. நல்ல சில கதைகள் வந்து கற்பனை வரும்போது மாறுபடும், இந்த பாதிப்புகள் வரும். இப்போ எந்திரனை பொறுத்த மட்டும் இவர் வந்து அந்த பாதிப்பு ரோபோட்டிக்கை ஒன்று பண்ணணும் அப்படின்னா சங்கர் சாருக்கு இந்த நாலேஜ் வந்திருக்கும். எப்படின்னா சுஜாதா வந்து ரோபோட்டிக்கை பற்றி நிறைய விஷயங்கள் ரைட்டர்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை அப்படிங்கும் போது வந்து ரோபோட்டிக்கை வச்சு பண்ணால் எப்படி இருக்குன்னு சொல்லி அவங்களுடைய சுஜாதா அவங்க நாலேஜில் சங்கரெல்லாம் டிஸ்கஷன் பண்ணி தான் இந்த கதையை எடுத்து அவர் உருவாக்கியிருப்பார். பட் அந்த பாதிப்பு அவர் ஆரோ வந்து தன்னுடைய கதையும் போது அதை அன்றைக்கே பேசியிருந்திருக்கலாம், பட் பேசலை. அவருடைய ஃபஸ்ட்டு படம் ஜென்டில்மேனும் பழைய கருப்பு பணத்தினுடைய உல்ட்டா தான். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு கொலாப்ஸாக தான் வருது. எந்த பிரச்சனையும் வராத வரைக்கும் ஓகே, வந்துட்டால் அதை எப்படி சால்வ் பண்ணணும், இந்த நியாயம், அதாவது உருவாக்குனாரு இல்லையா, அந்த மூளையை கசக்கி தான் ஒரு கதையை உருவாக்க முடியும்.
வந்துவிட்ட
அவருடைய பாதிப்பு நிறையா இருக்கும். அவங்கள உட்கார வச்சு பேசி நான் உன் கதையை வாங்கிக்கிறேன், எடுக்கிறேன், இந்த உனக்கு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் வச்சுக்க அப்புறம் ரொம்ப சந்தோஷமாயிட்டு கதையை கொடுப்பாங்க. இந்த பேஸில் நான் சொல்லப்பட்ட ஒரு கதையும் இருக்குது, என்னோடய கதையை இன்னொரு பெரிய டைரக்டர் எடுத்து பண்ண கதையும் இருக்குது. அதை நான் அடுத்த வீடியோவில் நம்ம பேசுவோம் என்ன கதைங்கிறத. ஸோ இப்படி கதைகள் உருவாகும் போது வந்து அவங்களோட மூளையை கசக்கி பண்ணுற ஒரு விஷயத்தை அடுத்தவங்க ஈஸியாக தட்டிட்டு போயிடக்கூடாது. அது மிகப்பெரிய தவறு. அது
உழைப்பு சுரண்டல்ங்கிறத தாண்டி உழைப்பு திருட்டு இது வந்து.
அது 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 ரொம்ப மோசம். அது
ஏன்னா ஒரு கனவோடு எழுதுகிற வந்து கதையை உருவாக்கி வைத்தா அதை இன்னொருத்தர் எடுத்துகிட்டு போயிட்டு அதை கிரெடிட்ஸ் எடுத்துக்கிறது ரொம்ப தவறான விஷயம்.
எஸ் எஸ்
சங்கர் அந்த வழக்கில் தான் மாட்டியிருக்காரு. அதனால் சொத்துக்கள் முடக்கப்பட்டிருக்கு. சங்கரோட திரை வாழ்க்கையை க்ளோஸ் அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் பேசுகிறாங்க, ஒருத்தர் மீண்டு வருவார் அப்படிங்கிறாங்க. என்ன நடக்குங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். நீங்கள் உங்கள் கதை திருடப்பட்டதாக சொல்லியிருக்கீங்க. அது அடுத்த வீடியோவில் யாருன்னா யார் அப்படிங்கிறத சந்திப்போம் சார்.
<laughs> அவரும் பெரிய டைரக்டர் தான், கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஏழு எட்டு படம் முன்னவர் தான். அப்புறம் ஹீரோவை பண்ணியிருக்கார் அவர், பேசப்பட்ட டைரக்டர். கண்டிப்பாக இந்த கதை என்ன கதை அப்படிங்கிறத நான் பேசுகிறேன். இதில் ஒரு ஹீரோவும் இருக்கார். அந்த ஹீரோ என்னோடய ஃப்ரெண்டு, அவரையும் பிடித்து வச்சிருந்தான் டைரக்டரு. இப்படி ஒரு கொஸ்டின் மார்க் கூட இந்த இதை முடிக்கிற இந்த வீடியோவை அடுத்து நீங்கள் கேட்கும்போது அந்த ஹீரோ என்னோடய ஃப்ரெண்டு யார், இந்த டைரக்டர் யார், நான் யார், எங்கே பேசப்பட்ட கதைங்கிறத டீட்டெயிலாக நம்ம பேசுவோம்.
ஓகே,
என்ன எதுக்கு சொல்கிறோம்னா, அடுத்தவங்களுடைய கதையை எக்காரணத்தை கொண்டும் நம்பிக்கை துரோகம் பண்ணக்கூடாது. நம்ம நம்பி தான் ஒரு விஷயத்தை சொல்கிறோம் எல்லார்ட்டையுமே. சினிமாவில் வந்து ஒரு நம்பிக்கை தான். நம்ம நம்ம கதையை புத்தி புத்தி பாக்கெட்டில் வச்சுட்டு ட்ராவல் பண்ணவே முடியாது. அதை ஒருத்தர்கிட்ட சொல்கிறோம், ஒப்பீனியன் கேட்போம், ஒரு டைரக்டர் பேசுவோம், நண்பன்ற முறையில் ஒப்பீனியன் கேட்போம். நல்லா இருக்குன்னு அப்ரிஷியேட் பண்ணி அவங்க நல்லா இருக்கான்னு தட்டி கொடுக்கணும். இந்த கதையை உடனே எடுத்து நைட்டோட நைட்டாக ஒரு டப்பு டப்பு டப்புன்னு அடிச்சு விட்டு அவங்க இன்ஃப்ளூயன்ஸில் ஒரே கதையை சொல்லி படம் பண்ணுறது வந்து மிகப்பெரிய தவறு. அது ரொம்ப பாவம். அந்த செயலை எந்த டைரக்டருமே யாருக்குமே பண்ணக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய கருத்து சார்.
நேரம் கொடுத்ததற்கு நன்றி சார். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.
நன்றி சார்.